Audio Jungle.
Hello friends, welcome to Masa Creations. இன்றைக்கி இந்த வீடியோவில் மட்டன் ஈரல் கிரேவி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். என்னோடய ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க மட்டன் ஈரல் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ மட்டன் ஈரல் ஒரு 300 கிராம் எடுத்து நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 தக்காளியை பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். 1 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், இதனாலே எடுத்துக்கலாம். அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பேன் ஹீட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா பொருளை எடுத்து போட்டு வறுத்துக்கலாம். கருகாமல் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தா நல்ல வாசனையாக இருக்கும். அதனால் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வறுபட்டுட்டு எடுத்து வச்சிடலாம். பாத்திரம் சூடானோடனே 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். அதில் நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தில் ஒரே ஒரு வெங்காயம் அளவுக்கு மட்டும் எடுத்து போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கின அப்புறம் இதில் 1 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஈரல் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினோடனே இந்த மாதிரி நிறம் மாறுற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனோடனே இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வெந்திருக்கு. இதோட தண்ணியெலாம் வெளியேறியிருக்கு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்துற அளவுக்கு கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ இதில் உள்ள தண்ணியெலாம் ஓரளவுக்கு வற்றிட்டு இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ அதே பேனில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து அது பொரிஞ்ச உடனே இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தில் 3 வெங்காயம் இருக்குல்ல, அதை எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே அதில் 1 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதோட பச்சை ஸ்மெல் போனப்புறம் இதில் வெட்டி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி குக் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு. இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்க மசாலா பவுடரை இதோடு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோட பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். மசாலா வாடெல்லாம் போய் இந்த மாதிரி எண்ணெய் தெளிஞ்சு வந்துட்டு இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க ஈரலை சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கறி மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இது நல்லா கொதிச்சப்புறம் இது ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு மசாலா எல்லாமே ஈரலோடு மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி இறக்க வேண்டியதுதான்.
ஈரல் கிரேவி ரெடி ஆயிட்டு. மட்டன் ஈரல் கிரேவி சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே சைடிஷாகவும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.
Audio Jungle.